எமது நிலங்கள் சூறையாடப்பட்டு வருகின்றன. அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். சுண்டிக்குளத்தில் மத்திய அரசாங்கத்தின் உள்ளீடுகள் எமது சுற்றுச்சூழலுக்கு அனுசரணையாக இல்லை என்ற கருத்து எம்மிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறவைகள் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய இடங்களில் பல கட்டிடங்கள் கட்டப்பட்டு அந்த இடங்களின் அமைதி குறைக்கப்பட்டு விட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இராணுவத்தினர் பாரிய காணிகளை வனங்களில் கையேற்றி இருப்பதால் எமது வனங்கள் பாதிப்படைந்து வருகின்றன. வனங்களின் நடுவில் பல இடங்களில் காடு அழிக்கப்பட்டுள்ளதாக கூகுள் படங்கள் காட்டுகின்றன. எமது வளங்கள் பல தெற்குக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. எம்மை சுற்றி என்ன நடக்கின்றது என்பது பற்றி நாம் அறியாமல் நீரோ பிடில் வாசித்தது போல் நாம் தொடர்ந்து வாழ்ந்து வருவது பொருத்தமற்றது. எனவே எங்கள் நாளாந்த குறைகள், தேவைகள் பற்றி இங்கு ஆராயும் போது மேல்வாரியான மாகாண மாவட்ட விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும்.
இதேவேளை வடபகுதியில் பாரிய செயற்திட்டங்களை உருவாக்குவதனால் மக்கள் பயனடைவார்கள் என்ற தத்துவத்தை மாற்றி சிறிய மற்றும் மத்திய கைத்தொழில்களை உருவாக்குவதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும் எனவும் முதலமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டார்.
அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று, ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று பிரதம மந்திரியுடன் சர்வதேச வர்த்தகம் மற்றும் திறமுறை அமைச்சர் மலிக் சமரவிக்ரம வடமாகாணத்துக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார்கள். அப்போது எமக்கான பொருளாதார தேவைகள் பற்றி ஆராய இருக்கின்றார்கள். நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்தையும் பொறுத்தவரையில் <clears throat> பொருத்தமான செயல் திட்டங்களை உருவாக்கி கைவசம் வைத்திருப்பது நன்மை பயக்கும் என்று நம்புகின்றேன். கொள்கை ரீதியாக நாங்கள் <clears throat> சில விடயங்களை மனதில் வைத்திருப்பது நன்மை தரும். பாரிய செயற்திட்டங்களால் பல மக்கள் பயனடைவார்கள் என்ற தத்துவத்தை மாற்றி சிறு மத்திய கைத்தொழில்கள் பலவற்றை உருவாக்குவதால் எமது சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். தேவையற்ற அந்நிய அல்லது வெளிமாகாண உள்ளீடல்களை குறைக்க முடியும். மக்கள் பெருவாரியாக வந்து தங்கி எமது பாரம்பரிய இடங்களை இட நெருக்கடிகளுக்கு உள்வா உள்ளாக்குவதை குறைக்க முடியும். நீர்ப்பாவனை, மின்சாரம், வடிகால், கழிவகற்றல் போன்றவற்றை திறமையுடன் நிர்வகிக்க முடியும் என்று நம்புகின்றேன். எனவே அடுத்த மாதம் பிரதம மந்திரியுடன் உடனும் கௌரவ அமைச்சர் மலிக் சமரவிக்ரம அவர்களுடனும் நாம் பேசும்போது ஒரு ஒற்றுமையான ஒருங்கிணைந்த குரலில் நாங்கள் எமது எண்ணங்களை உச்சரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.